நிகழ்வில் இன்று முதலாவதாக அழைக்க உள்ளவர் உயர்ந்த நேர்மை, அபரிதமான அன்பு, ஆழ்ந்த அறிவு, சிறந்த அறிவுத்திறன், மனிதாபிமான பண்பாளர் ஆன நம்முடைய சகோதரியை அன்போடு அழைக்கின்றோம். நர்கீஸ் முனைவர் பட்ட ஆய்வாளர் அவர்களை இதய தென்றல் என்ற நூலினை குறித்து ஒரு மதிப்பீடு செய்ய கவித்தென்றல் மா உ ஞான வடிவேல் அவர்கள் எழுதிய நூலினை மதிப்புரை தருவதற்காக அன்புடன் அழைக்கின்றோம். ஒவ்வொரு உரையாளர்களுக்கும் மதிப்பீடு செய்பவர்களுக்கும் பனிரெண்டு நிமிடம் முதல் பதிமூன்று நிமிடம் வரை இந்த கால நேர மேலாண்மையை கணக்கில் கொண்டு எடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாருங்கள் சகோதரி நர்கீஸ் அவர்களே, உங்களின் நிகழ்வை, உங்களின் உரையை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த இணைப்புல பேசுபவங்க தவிர உங்க மைக்கு கொஞ்சம் அப்படி ஆஃப் பண்ணிக்கலாம், மியூட் பண்ணிக்கோங்க பிளீஸ்.
சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் விரும்பிய புஸ்தகம் தமிழ் வரலாற்றில் மெய் உணர்வு பற்றி பேச வந்திருக்கேன். இந்த புஸ்தகத்தை எழுதியவர் முனைவர் நல்லூர் சா சரவணன் அவர்கள். இவர் மிகச்சிறந்த சைவ சித்தாந்தவாதி. இந்திய தத்துவ வரலாற்றில் தமிழ் மரபிலான தத்துவத்தின் சிறப்புகளை விளங்கி சைவ சித்தாந்த அடிப்படைகளை ஆராய்ந்து அறிவியல் சமூக அணுகுமுறைகளுடன் தனித்தன்மையுடனும் தமிழில் வளர்ந்து வந்த மெய் உணர்வினை விளக்குபவர். சைவ சித்தாந்த வளர்ச்சிக்காக இவருடைய அரும் பணிகளை பாராட்டி சித்தாந்த செம்மணி, சை சைவ தமிழ்ச்செல்வர் ஆகிய இரண்டு விருதுகளை வழங்கி பாராட்டி சிறப்பித்தது திருவாடுதுறை ஆதீனம். சமயம் இலக்கியம் சார்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டுள்ளார். சோமசுந்தர நாயக்கர் நூல்கள், மாதவ சிவஞான முனிவர் நூல் களஞ்சியம் என்னும் இரண்டு தொகுதி நூல்களும் மற்ற எழுத்தாளர்களுக்கும் பயணிக்காத பகுதிகளுக்கு பயணிக்கும் இவரது புலமைக்கு சான்றாக நிற்பவை. காசி இந்து பல்கலைக்கழகம், சென்னை விவேகானந்தா கல்லூரி ஆகியவற்றில் பணியாற்றிய இவர் தற்பொழுது சென்னை பல்கலைக்கழகத்தின் சைவ சித்தாந்த துறையின் பேராசிரியர் மற்றும் துறை தலைவர். நூற்றாண்டு கண்ட சென்னை சைவ சித்தாந்த பெருமன்றின் தலைவராகவும் தொண்டாற்றி வருகிறார். பெருமன்றத்தின் திங்கள் இதழான சித்தாந்தம் இதழை பொலிவுடன் நடத்தி வருகிறார். பாம்பன் சுவாமிகள், ராமலிங்க வள்ளலார் ஆகியோரிடமும் சித்தர் மரபிலும் ஈடுபாடு மிக்க கொண்டவர். நல்லூர் சரவணன் ஐயா நல்லூர் என்றாலே பெரும் புகழ் பெற்றதாக இருக்கும். யாழ்ப்பாண ஆறுமுக நல்லூர், திருஞான சம்பந்தர் திருமண பெருநல்லூர், இதுபோல நல்லூர் என்று இருந்தாலே இடைக்கழி நாட்டில் பிறந்தவர் தான் சரவணன் ஐயா அவர்கள். இப்ப இந்த தமிழ் அவருடைய வாழ்க்கை குறிப்பு இது தமிழ் வரலாற்றில் மெய்யுணர்வு. இந்த புஸ்தகம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் இலக்கியங்களில் உள்ள சுவைநயம், மெய்யுணர்வு தன்மைகளை பற்றி மிக அழகாக விளக்கி இருப்பார். இந்த புஸ்தகத்துல இப்புஸ்தகத்தில் ஆஹ் மாணிக்க வாசகர் பயிற்சி, பாம்பன் சுமா சுவாமிகளின் ஆறுமுகச்சிவம், ஆஹ் ஆறுமுகச்சிவம், திருமூலருடைய உண்மை, அப்பர் அறிவுறுத்தல், திருஞான சம்பந்தரின் தமிழ், சுந்தரர் புதுமை, சேக்கியார் செவி, அருணகிரிநாதர் அனுபவம், குமரகுருபரர் குறிப்பு, தாயுமானவரின் தவம், சிதம்பர சுவாமிகள் தெரிவித்தது, வள்ளலார் உடைய வன்மைத்தன்மையும் ஆஹ் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தோன்னா ஆஹ் தமிழ் மொழியில மெய்யுணர்வு, திருக்குறளை வைத்து ஆஹ் அடிப்படையான தன்மைகளை, ஒழுக்க நெறிகளும் அறநெறி செய்திகளை பற்றி அதையும் மிக தெளிவாக ஒவ்வொன்றாக விளக்கியிருக்கார். அது எப்படின்னா கேட்டல் தன்மையிலையும் ஆஹ் குறித்தல் தன்மையிலையும் மிக அழகாக விளக்கிறார். அதாவது மெய் உணர்வு, களம், இருப்பு தன்மை, ஆஹ் சமூக அமைப்பு, தனி மனிதனுடைய சம ஒழுக்கம் மற்றும் சமூக உணர்வு, ஆஹ் மெய் உணர்வு நிறை, மெய்யுணர்வு முறை, மெய்யுணர்வு அறிவு, மெய்யுணர்வு கருவி காலம், மெய்யுணர்வு செயல்வகை, மெய்யுணர்வு நோக்கு, ஒருமை மெய்யுணர்வு, ஒருமைப்பாட்டு மெய்யுணர்வு என்ற தலைப்புகள் எல்லாம் ஆஹ் திருக்குறள், சைவ சித்தாந்த சாஸ்திரம், சோஸ்திர நூல்களை வைத்து மிக தெளிவாக ஒவ்வொன்றையும் விளக்கியுள்ளார். இப்ப எடுத்துக்காட்டாக சேக்கியார் செவ்வழி பார்த்தோம்னா இதுல திருநீலகண்ட, அதாவது திருநீல நீலகண்டருடைய நாயனாருடைய வாழ்க்கை வரலாற்றை மிக தெளிவாக விளக்குகிறார். எப்படின்னா மெய்யியல் நோக்கில அற்புதமாகவும் சொல்லியிருப்பார். ஆஹ் இப்ப கணவன் மனைவி என்பவர்கள் எப்படி இருக்கணும் என்று ஆஹ் சொல்லும் கருத்துக்களை அவர்கள் இப்ப திருநீலகண்ட நாயனார் என்ன பண்ணியிருப்பாருன்னா ஆஹ் சிவன் அடியார்களுக்கு தினமும் ஆஹ் ஓடு எடுத்து கொடுக்கிற பணியை செய்து கொண்டு இருப்பார். ஒரு சிறு தவறினால் என்ன பண்ணுவாங்க, கணவன் மனைவி பிரிந்திருப்பாங்க. அவங்க வந்து சமூக நோக்கில் பார்க்க பொழுது ஒற்றுமையாக இருப்பதை போலதான் இருக்கும், ஆனால் பிரிந்திருப்பாங்க. ஒரு நாள் சிவன் வந்து ஆஹ் என்னுடைய ஓடு வந்து நீ கொடுக்கல அப்படின்னு சொல்லக்குள்ள, இல்ல நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பண்ணுவாருன்னா ஆஹ் சாட்சியா வந்து கணவன் மனைவியாக நீங்கள் திருக்குறள் குளத்தில் மூழ்கி எழுக்க வேண்டும். இவங்கதான் கணவன் மனைவி தொடாமலேயே ஊருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எப்படி ஒன்னாக இறக்க இறங்கி சேவை செய்ய முடியும், தன்னை நிரூபிக்க முடியும் நினைக்கொள்ள என் கணவன் மனைவியும் திருக்குளத்துல இறங்கி மீண்டும், அதாவது இளமை வாழ்க்கையை துறந்துட்டாங்க. இளமையில வாழக்குள்ள அவர்களுடைய வாழ்க்கையை முறையாக வாழவில்லை. கடவுள் கருணையால் மறுபடியும் இளமை பற்றி நீடோடி வாழ்கிறார்கள் என்று ஆஹ் சேக்கிழார் தன்னுடைய பெரிய புராணத்துல எவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறாரோ அந்த செய்திகளை எல்லாம் ஆஹ் மெய் உணர்வு நோக்கில், அதாவது ஒரு உயிரின் தன்மை எப்படி மீண்டும் வளர்ச்சி பெறுகிறது என்ற தன்மையில வந்து இவர் எடுத்து இயம்புகிறார். அடுத்ததா பார்த்தோம்னா ஆஹ் சாக்கிய நாயனார். இப்ப பெரிய புராணத்துல பாத்தீங்கன்னா சாக்கிய நாயனாரின் தன்மை வந்து ரொம்பவும் நுண்மையானது. எப்படின்னா இறைவனை கல்லால் தினமும் அடித்து அடித்து விட்டு ஒரு கல்லை ஒரு எரிவாரம், அது பூவாக ஆஹ் இறைவன் மேல படுமா. அப்படியானால் என்ன இருக்கிறது? தன்னை கல்லா நினைத்து அவரு போடும் பொழுது கூட அது பூவாய் போரு இறைவன் மேலே படுகிறது. அப்ப நம்ம மனதில என்ன செயல் சிந்தனை இருக்கிறதோ அதுதான் வெளிப்படையாக வரும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பதை போல அகத்தில் இறை உணர்வு பக்தி உணர்வு என்பது சாக்கிய நாயனாருக்கு இயற்கையாகவே வெளிப்பட்டு இருக்கிறது. ஆனால் அது புறம் பார்க்கும் பொழுது கல்லாக இறைவன் மேல படுகிறது, ஆனா அது மலராகவே போய் சென்று விடுகிறது. இந்த மெய்யுணர்வு, அதாவது ஒரு உயிரின் தன்மையை சொல்லி இருக்கிறார். அப்புறம் வந்து திருமூலருடைய உண்மை அப்படின்னு பார்க்கக்குள்ள திருமூலர் வந்து கூடு விட்டு கூடு பாய்ந்தார் என்பதுதான் நாம் வந்து அனைவரும் தெரிஞ்சிருந்திருப்போம். ஆனால் ஆஹ் ஐயா அவர்கள் எப்படி ஒரு நுட்பமாக எழுதியிருப்பாருன்னா, திருமூலர் வந்து ஆஹ் நந்தி மரபுல வந்திருப்பாரு. ஆனா எல்லா அறிக்களையும் தொடர்ச்சியாகவும் ஆஹ் பெற்று இருக்கிறார். ஆனால் உடல் வகையில பார்க்கும் பொழுது அவர் மூலனோட உடம்பில் போகும் பொழுதுதான் அன்பு பீறிட்டு வருகிறது. எப்படி என்றால் ஆஹ் மூலன் வந்து இறந்து கிடக்கின்றான். அப்பொழுது மாடுகள் எல்லாம் வந்து என்ன பண்ணுது, அவனை தழுவுகிறது, ஓன் அழுகிறது பசுக்கள் எல்லாம். ஏன்னா மூலன் வந்து இறந்து விடுகிறான் என்று திருமூலர் அந்த வழியாக போகும் பொழுது பசுக்களின் துயரம் எண்ணி அந்த மூலனுடைய உடம்பில் சென்று விடுகிறார். அப்ப செல்லும் பொழுது அந்த பசுக்கள் வந்து மிகவும் சந்தோஷம் அடைகிறது. அதாவது திருமூலர் வந்து ஒரு உடம்பு பெற்று இருக்கிறார். அந்த உடம்பு தன்மையில எப்படி இருக்குது என்றால் மெய் உணர்வு மெய் சார்ந்த கற்பனைகளும் நிறைய இருக்கிறது. ஆனா அன்பு என்பது அந்த உடம்பில் தானாகவே இல்லை. எப்படின்னா ஆஹ் உயிர் வந்து சைவ சித்தாந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னா உயிர் வந்து கடவுளால் படைக்கவில்லை, உடம்பு மட்டும்தான் கடவுளால் படைக்கப்பட்டது. அப்ப திருமூலருடைய உயிர் வந்து ஆஹ் மெய்யறிவு கொண்டதாக இருந்தாலும் உடல் தன்மையில வேறுபட்டு இருக்கிறது. ஆனா மூலனுடைய உடம்பு இருக்கிறது அல்லவா, அது வந்து மெய் உணர்வு தன்மையில் அன்புடன் அன்பே சிவம் ஆஹ் அந்த தன்மையில இருக்கிறது. அப்ப திருமூலர் மூலனுடைய உடம்பில் செல்லும் பொழுது என்ன பண்ணுதுன்னா அவ பசுக்கள் உயிர் பெற்ற எழுகிறது, மகிழ்ச்சி அடைகிறது. மூலனும் உயிர் பெற்று பசுக்களை எல்லாம் வீடுகளில் சென்று விடுகிறான். இப்படி மூலனுடைய உடம்பில் இருந்த திருமந்திரம் மூவாயிரம் சொல்லியிருக்கிறார். அதாவது மூலன் உரை செய்த மூவாயிரம் தமிழ், மூலன் உரை செய்த மூவாயிர முன்னூறு மந்திரம், மூ மூலன் உரை செய்த முப்பது உபதேசம், மூலன் உரை செய்த மூவாயிரம் தமிழ் என்று ஒவ்வொரு பாடலாக இவர் எழுதுகிறார். அப்ப உடம்பு வகையில் பார்க்கும் பொழுது அது அன்பு தன்மையாகவும் இருக்க வேண்டும், உயிர் வகையில பார்க்கும் போது அது பேரன்பு தன்மையாக இருக்க வேண்டும் என்ற மெய் உணர்வு வந்து அவர் மிக தெளிவாக அவர் விளக்கி இருக்கிறார். அடுத்ததாக அருணகிரிநாதருடைய வாழ்க்கை வரலாறு பாத்தீங்கன்னா ஆஹ் தன்னுடைய செயல்பாடுகளே ஒவ்வொரு இடத்திலையும் வந்து ஆஹ் முருகப்பெருமானையை முன்னிறுத்தி பேசுகின்றார். ஆஹ் சும்மா இருத்தல் போன்ற கொள்கைகளை மிக அழகாக விளக்கி இருக்கிறார். அடுத்ததாக பார்த்தோம்னா பாம்பன் சுவாமி பத்தி பார்த்தோம்னா பாம்பன் சுவாமி வந்து ஆஹ் சைவ சித்தாந்தத்தோடைய சுத்த அத்வைதத்தை மிக தெளிவாக விளக்கியவரே வந்து பாம்பன் சுவாமிகள் தான். எல்லாருமே சொல்லிட்டு இருப்பாங்க. இப்ப சைவம் என்று சொல்லி பார்த்தோம்னா பௌத்த மதம் ஆஹ் மணிமேகலையில தான் நமக்கு இருக்கிறது. காரைக்கால் அம்மையாரில் பார்த்தோம்னா சிவகதி அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. எல்லா அதாவது சைவத்தின் முன்னோடி பார்த்தோம்னா ஒரு தாய் வழி சமூகத்தின் மூலமாக தான் நமக்கு ஆரம்பிக்கிறது. காரைக்கால் அம்மையாரின் வழியில அது தோன்றி வருகிறது. அப்பொழுது ஆஹ் பாம்பன் சுவாமிகள் பத்தி பார்த்தோம்னா சைவ சித்தாந்த சுத்த அத்வைதத்தை பத்தி மிக தெளிவாக நமக்கு இந்த காலத்திலே விரிவாக சொல்லி இருக்கிறார் என்று நாம் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா ஆஹ் தாயுமானவர் எல்லா உயிர்களும் எப்படி இருக்கணும் என்பதை பத்தி அவர் ஆஹ் பராபர கண்ணி என்ற மூலத்துல சொல்லியிருக்காரு. அப்ப உயிர்களுடைய தவத்தையும் ஆஹ் உடம்பு எப்படி மேற்கொள்ள வேண்டும் ஆஹ் அது அதை பத்தியும் கடவுள் கொள்கையும் பத்தி மிக தெளிவாக அவர் விளக்கி இருக்கிறார். அடுத்ததாக சிதம்பரம் சுவாமிகள் வந்து ஆஹ் சன்னதி முறைகளை பத்தி ஆஹ் எப்படி திருப்பூர் முருகப்பெருமானை பத்தி பாடியிருக்கிறாரு. பிள்ளை தமிழ் பத்து ஆஹ் அதன் மூலமாகவும் அலங்காரம், மாலை, ஆஹ் சன்னதி முறை எப்படி முருகனை வழிபட வேண்டும் என்பது ஒவ்வொரு செயலையும் மிக தெளிவாக இந்த புத்தகத்தில் வந்து தமிழ் மெய்யுணர்வு, அதாவது ஆஹ் இந்த புத்தகம்னா ஒரு இலக்கியம் நோக்கிலையும் இருக்கும். ஆனா சைவ தன்மையோட எல்லாத்துலயும் அதுல ஒரு உட்புகுத்தி உட்புகுத்தி அதில் காணப்படும் செய்திகளை மிக தெளிவாக ஒவ்வொரு தலைப்பிலையும் விளக்கி இருக்கிறார் என்றுதான் கூற வேண்டும். தமிழ் வரலாற்றில் மெய் உணர்வு என்பது ஆஹ் மிகவும் போற்றக்கூடிய ஒரு புஸ்தகமாகவும் இருக்கும். ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும். ஏன்னா தன்னைத்தானே உணர்ந்து கொள்வதற்கு இந்த புஸ்தகம் மிக உதவியாக இருக்கும். ஒரு உட அதாவது பதி பசு பாசம் எப்படி செயல்பட செயல்படுகிறது என்பதை பற்றி இந்த தமிழ் வரலாற்றின் மெய்யுணர்வு மிக தெளிவாக விளக்குகிறது. அது எப்படி விளக்குகிறதுனா சைவ சித்தாந்தம் அமைப்பு மூலம் விளக்குகிறது. ஏன்னா இப்ப கடவுள் என்ற பெயர்கள் வந்து பல்வேறு மனிதர்கள் வந்து ஏமாற்றி கொண்டிருக்கிறே இருக்க, கடவுள் யார் என்பதே என்று தெரியவில்லை. அப்ப இது போன்ற புஸ்தகங்களை நாம் படிக்கும் பொழுது கடவுள் யார், எப்படிப்பட்ட தன்மைகளை உடையவர், எப்படிப்பட்ட செயல்களை உடையவர், கடவுள் யார் யாருக்கு உதவி செய்வார், ஒவ்வொரு உயிருக்கும் கடவுள் வினை அடிப்படையில் மட்டும்தான் உதவி செய்வார். நம்ம நேரடியாக கடவுளை போய் வணங்குவதால் மட்டுமே அவர் உதவி செய்ய செய்ய மாட்டார். அப்ப உயிரின் தன்மையையும் ஆஹ் பதியின் தன்மையையும் பாசத்தின் தன்மையையும் எடுத்து இயம்பு இயம்பும் நூலாக இந்த நூல் இருக்கிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அழகாக நம்முடைய சகோதரி முனைவர் பட்ட ஆய்வாளர் எனவே எடுத்து சொன்ன விதமும் மிக அழகாக இருந்தது. ஆஹ் மெய்யுணர்வு குறித்த தமிழ் வரலாற்றில் மெய்யுணர்வு குறித்த கேட்டல், ஆஹ் இருப்புத்தன்மை, தனி மனித ஒழுக்கம், மெய்யுணர்வு, இதையெல்லாம் அவங்க எடுத்து சொன்ன விதம், அதுவும் திருக்குறளை வைத்த மெய்யுணர்வும் உள்ளது என்று சொன்ன போது அனைவரும் படிக்க வேண்டிய நிலையில் அந்த புத்தகம் உள்ளது என்பதை அழகாக தெல்ல தெளிவாக சொன்னார். ஆமா, போதும் என்று நொந்து போய் புது வாழ்வு தேடுகிறீர்களா? ஒரு புதிய புத்தகத்தை வாங்கி வாசிக்க துவங்குங்கள், இங்கர்சால் சொன்னது. அப்படி இந்த புத்தகத்தை வாங்கி நாமும் அந்த மெய்யுணர்வை ருசிப்போம் என்று கூறி அவருக்கு வாழ்த்து, நர்கீஸ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி.